அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை குறித்து வெளியாகும் வைரல் ஆடியோக்களுக்கு முடிவு கட்டிய சீமான், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமாகவே ட்விட்டர் முழுக்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் சீமான் அவர்கள் பேசிய ஒரு சில ஆடியோக்கள் வெளியாகுது அப்படின்னு சீமானை எதிர்க்கக்கூடிய ஒரு சில பேர் தொடர்ச்சியாகவே பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆடியோக்கள் எல்லாமே கபிலன் மற்றும் யூடியூப் ரோட்டர்ஸ் இவங்கள மாதிரியான ஆட்கள் மட்டுமே தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே யூடியூப் ரூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்குள்ளேயும் பிரச்சனையை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் பல்வேறு வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இது குறித்து சீமான் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் உங்களால் பிளவு ஏற்படுத்தவே முடியாது அப்படின்னு பகிரங்கமாகவே அவங்க இடத்துல சவாலை விட்டிருந்தாரு. இதனை அடுத்து தான் பார்த்தீங்கன்னா தற்போது சாட்டை துரைமுருகனை சீமான் திட்டுற மாதிரியும், அதற்கு பிறகு காளியம்மாளை குறித்து சீமான் அவதூறாக பேசுற மாதிரியும் ஒரு சில ஆடியோக்கள் வெளியாகி இருந்துச்சு. இந்த ஆடியோக்கள் ஒவ்வொன்றுமே ஏஐ தான் அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் சொல்லிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏஐயால இவ்வளோ தத்ரூபமாக பண்ணவே முடியாது அப்படின்னும் அது சீமானுடைய குரல் தான் அப்படின்னும் ஒரு சில கண்டனங்களை பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தான் பார்த்தீங்கன்னா தற்போது முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக சீமான் அவர்கள் அவர் அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேலே எனக்கு ஏதாவது கோபம் இருந்துச்சுன்னா அவங்க இடத்துல நான் நேரடியாகவே அவங்களை திட்ட முடியும் அப்படின்னும், அவங்கள கட்சியில் வச்சிருக்க பிடிக்கல அப்படின்னா அந்த கட்சியிலேருந்து என்னால் அவங்களை எளிதில் விலகிட முடியும், நான் இந்த மாதிரி அவங்களுக்கு பயந்து ஒரு சில ஆடியோக்களை பேசணும் அவசியமே இல்லை அப்படின்றதா சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக காளியம்மாள், சாட்டை துரைமுருகன்லாம் எனக்கு ரொம்பவே நெருங்கிய உறவுகள் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே நான் பகிரங்கமாக தெரிவிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் காளியம்மாள்லாம் என்னுடைய தங்கை அப்படின்றதையும் தாண்டி எங்களுடைய கட்சியுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளராக தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அவங்க மேலே எனக்கு ஏதாவது கோபம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களை இந்த அளவுக்கு நான் உயர்த்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பலரும் ஏற்கும்படியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா காளியம்மாள் இவ்வளோ பெரிய ஆளாக மாறி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு திறமை மட்டும் இல்லாமல் சீமான் அதற்கான இடமும் அதற்கான மேடைகளையும் அவங்களுக்கு ஒதுக்குனது தான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது தான். இப்படி இருக்க அவங்களுடைய வளர்ச்சி சீமானுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றது ஒரு மூளை இல்லாதவன் தான் பேசக்கூடிய பேச்சு அப்படின்றதா சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. ஏன்னா காளியம்மாளுடைய வளர்ச்சிக்கு முதல் முக்கிய காரணமே சீமான் தான் அப்படின்னும் போது அவரே எதனால் அவங்கள தாழ்த்த நினைக்கணும் அப்படின்றது தான் சீமான் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாகவே இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே சீமான் அவர்கள் இப்படி பேசியிருப்பாரா மாட்டாரா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.